Hello, welcome. உள்ளே வந்தால் மனம் பறிபோகும், உங்கள் மூளை திருடு போகும். அது ஏன் என்று நீங்கள் கமெண்டில் கேட்டால் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டுள்ளோம்.
கண்ணு தெரியாமல் போகும்.
ம். ஆமாம். Thank you. Entry ஆகும்போதே லைக்கோட வர்றீங்க. வாங்க தலைவரே.
பிரியா, யார் அது?
Bhaskaran.
Bhaskaran.
Thank you so much Bhaskaran. நீங்க தான் லைக் போட்டீங்களான்னு தெரியல.
மிக்க நன்றி.
Yes, thank you. Welcome. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் பாஸ்கர் வீட்டில்? கொடுக்காத, சீப்பு கேட்குறேன் உங்ககிட்ட, கொடுக்காத. ஏ பட்டு, ஏ குட்டி பட்டு, என்னது சவுண்டு? வேணாம் வேணாம்.
போட்டு போட்டு போட்டு.
டிஃபன் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? ஏ வேணாம் வேணாம். சூ சூ சாமா சூ சூ வேணாம். வாங்க வாங்க சோட்டு குட்டீஸ் வாங்க. பாப்பா மம்மு சாப்பிட்டே தாங்க. இங்க வா தாங்க, இங்க வாங்க. மம்மு சாப்பிட்டீங்களா பாப்பா? பாப்பா டாடி மம்மு குடுத்துச்சா? என்ன மம்மு சாப்பிட்டீங்க டாடி? இட்லி. Okay, super. யாரோ இன்னொருத்தர் பாக்குறீங்க, லைக் போட்டுட்டு பார்க்கலாமே.
அதானே.
ஏன் அப்படி மறைஞ்சு மறைஞ்சு பாக்குறீங்களோ? ஓடியே விட்டாரப்பா. நீங்க இல்ல சாப்பிட போறோம், இப்பதான் சாப்பிட போறோம். சரி, நேற்று லைவ் போட முடியல, இந்த மாதிரி வானம் வேற எட்டிட்டு இருக்கு. திடீர்னு கரண்ட் போனா என்ன பண்றது? அதனால லைவ் போனாலும் போடுவோம். லைவ் சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணிக்கலாமா? ஹாய், எல்லாருமே அப்படியே லைக்கை போட்டுருங்க அப்படின்ட்டு. ஹாய் சென்னை. நானும் சென்னை தான். அப்படியே ஒரு லைக்கை போட்டிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என்ன ரெடி?
ம்.
Thank you. ரெண்டாவது லைக்கு. I think Haran. ஆமாம் ஹரன், ரொம்ப டிஃப்ரெண்டான பேர், நல்லா இருக்கு. ஏய் மாமா என்ன பண்ற? யாரோ பாஸ்கர் டாடி.
ஹலோ பாஸ்கர், என்ன பண்ற?
லைக் போடு பாஸ்கர்.
லைக் போடு பாஸ்கர்.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சா?
ஏன் சாப்பிடல? காலைல இருந்து பட்னி.
சென்னை தாங்க நான். லைக் போட்டுருங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம் பிரதர். வாங்க ரமேஷ். லைக் அப்படியே தட்டி விடுவோம்.
ஆமா பாஸ்கர், உங்க உங்க சேனல் மானிடைசேஷன் பண்ணிட்டீங்களா?
பாலாஜி ஹாய். எவ்வளோ சம்பாதிக்கிறதா அப்படியே கேட்குற?
எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க பாஸ்கர்?
அதை கேளு, தலைவர் திமிங்கல சொல்லுவாரு.
ஆ, மந்த்லின்னா ஒரு ஒன் லேக் வருமா பாஸ்கர்?
என்னடி இவ்வளோ கம்மியாக சொல்ற? பாஸ்கர்னா அவ்வளோ கம்மியாக சம்பாதிக்கிறாங்களா என்ன?
அத சொல்லு.
யூடியூப் இன்கமே அவருக்கு தான். ஹாய் சார் வணக்கம்.
யூடியூப்.
டாடி உனக்கு வணக்கம் சொல்லியிருக்கார் ரமேஷ்.
ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாஸ்கர் இருக்கீங்களா? போயிட்டீங்களா?
அவர் எங்க கூப்பிடுறது? புரியல. ம் புரியல.
உ- உங்களுக்கு எவ்வளவு வருமானம் வருது அதை சொல்லுங்க யூடியூப்ல.
வந்து யூடியூப்ல அதை தான் கேள்வி.
ஆமா.
வாங்க ஆதி, எப்படி இருக்கீங்க?
ஆதி சார் மன்னிச்சுக்கோ, மன்னிச்சுக்கோங்க.
எதுக்கு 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 எதுக்குடா?
எங்க அந்த இதுல கோஜில போகல, கூப்பிட்டாருல. நானும் போலாம் போலாம்னாலும் டைம் கிடைக்கல. I am really sorry sir.
ஷோரிஷ.
Sorry sir. Aadhi sir.
O O driver இல்ல, பஸ் டிரைவர். அந்த மாதிரி ஓ இல்ல, அது நான் நார்மல் தான் விடுங்க. சாப்பிட்டீங்களா? அது எப்படி இருக்கீங்க? ஜேகே கிட்ட பேசுறீங்களா? நேற்று லைவ்ல வந்தாரு ஜேகே. அட நீங்க வேற, நீங்க வராரா? பிவிசி ஒர்க் பண்றேன் ஈரோட்ல. பிவிசி ஒர்க் பண்றாராமா.
சரி இருக்கட்டும், உங்க வருமானத்தை சொல்லுங்க. யூடியூப் வருமானத்தை மட்டும் சொல்லுங்க.
ஹாய் கோகுல், லைக் போடுங்க கோகுல், thank you. இது வரைக்கும் ஏழு லைக் போட்டவங்களுக்கு. ஹாய் யூடியூப் வரு வருமானம் சொல்லுவீங்களா பாஸ்கர்? உங்களோட மந்த்லி இன்கம் எவ்வளோ? டேன் அவுட் அதுதான் நான் டேன் அவுட்டா?
ஆமா, அதை மட்டும் சொல்லுங்க பாஸ்கர்.
வயிறு கலக்குதான் மேம் பார்த்தது.
ம்.
வணக்கம். ஐம்பதுலேருந்து எண்பது கண்டிப்பாக வருமா டாடி? ஐம்பதாயிரம்லேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். அடேங்கப்பா, பயங்கரமான ஆள் தான்.
செம.
ஹாய் கோகுல், சென்னை கோகுல் தானே?
பாஸ்கர் சொல்லவே இல்லை பாத்தீங்களா? நீங்க சம்ப.